ஆடி அமாவாசை 2025 எப்பேது? என்ன செய்தால் முன்னியார்களின் ஆசி கிடைக்கும்? ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினருக்கு ஆசி வழங்குவதாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணம், நீர் மற்றும் எள் கொண்டு செய்யப்படும் சடங்கு மற்றும் பித்ரு பூஜைகள் செய்து அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் மக்கள் வழிபடுகிறார்கள். ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் காலம். இந்த தட்சிணாயன காலத்தின் முதல் அமாவாசை என்பதால் இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது.
ஆடி அமாவாசை என்பது தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்றாகும். முன்னையார்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதுடன் பித்ரு தேசம், பித்ரு சாபம் ஆகியவற்றிலிருந்தும் அதனால் ஏற்படும் பலவிதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாள் ஆகும். அன்று முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும்போது அமாவாசை வருகிறது. ஆடி மாதத்தில் ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற இது மிகச் சிறந்த நாளாக கருதப்படுகிறது.
ஆடி அமாவாசை சிறப்புகள். ஆடி அமாவாசை அன்று சூரியன், சிவன் மற்றும் சந்திரன் சக்தி ஒன்று சேர்கிறார்கள். இதனால் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும். அன்று முன்னோர்கள் பித்துலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்களின் சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முக்கியம். இந்த சடங்குகள் செய்வதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். முன்னோர்களின் சாபங்கள் நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரையாடு கூடுதுறை உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்களில் மக்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி களெடுத்து பித்ருக்கடன் நிறைவேற்றுகிறார்கள்.
ஆடி அமாவாசையில் எதற்காக தர்ப்பணம்? தர்ப்பணம் என்பது முன்னோர்களுக்காகச் செய்யப்படும் ஒரு சிறப்பு சடங்கு. மக்கள் நதிக்கரைகள், கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்கிறார்கள். தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி போன்றவற்றை முன்னோர்களுக்கு அர்ப்பணிப்பார்கள். மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்குவார்கள். இதனால் முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசீர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது.
ஹோமம் என்பது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு சடங்கு. இதனால் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும். முன்னோர்களும் சந்தோஷப்படுவார்கள். இதனால் ஆடி அமாவாசை அன்று ஹாமங்கள் பான்ற புனித சடங்குகளும் செய்யப்படுவது உண்டு. என்ன தானம் செய்யலாம்? ஆடி அமாவாசை அன்று தானம் செய்வது நல்லது. ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை கொடுக்கலாம். காகம் மற்றும் பிற விலங்குகளுக்கு உணவு அளிப்பது முக்கியம். ஏனென்றால் அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் அவற்றில் இருப்பதாக நம்பப்படுகிறது. விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை வணங்கலாம். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். ஆடி அமாவாசை அன்று மாலையில் வீட்டில் முன்னார்களுக்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் அருகிலுள்ள கியாவிலுக்கு சென்று முன்னார்களுக்காக விளக்கேற்றி வழிபடலாம். இது அவர்களுக்கு மாற்றத்தை தரும் என நம்பப்படுகிறது. வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பது எப்படி? சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அரை நாள் விரதம் இருக்கவும். பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செய்து கொள்ளவும். வீட்டில் புரியாகிதர் வைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவர்கள் எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம். பிறகு சூரிய பகவானை பார்த்து வணங்கிவிட்டு வழக்கமான வேலைகளை செய்யலாம். முன்னோர்களுக்கு படையலிடும் முறை. முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய சைவ உணவுகளை தயார் செய்யவும். அந்த உணவை வாழை இலையில் வைத்து முன்னோர்களுக்கு படைக்கவும். அவர்களின் புகைப்படத்திற்கு புதிய ஆடைகள் வைத்து வணங்கவும். காகம் அல்லது பசுவுக்கு உணவு கொடுக்கவும். அவர்கள் உங்கள் காணிக்கைகளை முன்னோர்களின் உலகத்திற்கு எடுத்துச் செல்வதாக நம்பப்படுகிறது. எல்லா சடங்குகளையும் முடித்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியுடனும் பக்தியுடனும் சாப்பிடவும். ஆடி அமாவாசை 2025 தேதி, நேரம். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று அதிகாலை 3 6 மணிக்கு துவங்கி ஜூலை 25 தேதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று வியாழக்கிழமை என்பதால் காலை 6 முதல் 7:30 வரை யமகண்டமும், பகல் 1:30 முதல் 3 வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னையார்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை 7:30 மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதேபாவல் பகலில் படையலிட்டு முன்னையார்களுக்கு படைத்து வழிபடுபவர்கள் பகல் 1:20 மணிக்கு முன்பாக படைத்துவிட வேண்டும். ராகுகாலம், யமகண்டம் நேரத்தில் முன்னேயார் வழிபாடு செய்பவரை தவிர்ப்பது நல்லது.
ஆடி அமாவாசை 2025 தேதி, நேரம்.
இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று அதிகாலை 3 6 மணிக்கு துவங்கி ஜூலை 25 தேதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று வியாழக்கிழமை என்பதால் காலை 6 முதல் 7:30 வரை யமகண்டமும், பகல் 1:30 முதல் 3 வரை ராகுகாலமும் உள்ளது. இதனால் முன்னேயார்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை 7:30 மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதேபாவல் பகலில் படையலிட்டு முன்னேயார்களுக்கு படைத்து வழிபடுபவர்கள் பகல் 1:20 மணிக்கு முன்பாக படைத்துவிட வேண்டும். ராகுகாலம், யமகண்டம் நேரத்தில் முன்னேயார் வழிபாடு செய்பவரை தவிர்ப்பது நல்லது.